எதையும் மிகைப்படுத்தி பேசும் சீமான் அவர்கள் ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது மிக பெரும் ஆபத்தை விளைவிக்க அறிவார்ந்த தம்பிகளும் தங்கைகளும் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த காணொலியை நீங்களே காணுங்கள். அதன் பிறகு அதன் விளக்கத்தை நான் தருகிறேன்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வாங்குறாரு. இன்னொரு வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் வாக்கு வாங்கி வெல்றார். அவர் ஒரு உயிரிழந்துறார். உயிரிழந்துட்டாருன்னா நியாயமா மக்களாட்சி தத்துவத்துல அதிகமா மக்கள் அங்கீகரிச்ச இவரை அங்கீகரிச்சு விட்டணும். இடைத்தேர்தலுங்கிறத நீக்கிட்டா இவர் இவரை நியமிச்சுட்டு இவரை கொண்டு வந்துட்டீங்கன்னா மக்களுக்கு செலவு மிச்சம், நேரம்.
சீமான் அவர்களின் கருத்து இதுதான். தேர்தல் என்று வந்துவிட்டால் ஒரு தொகுதியில் பல கட்சி வேட்பாளர்கள் நிற்பார்கள். அதில் ஒரு வேட்பாளர் முதலிடம் பெறுவார், மற்றொருவர் இரண்டாம் இடம் பெறுவார். இருவரும் வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இதில் அதிகமான ஓட்டுகளை பெற்றவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஏதோ ஒரு காரணத்தினால் வெற்றி பெற்றவர் இறந்துவிட்டால் மறுதேர்தல் நடைபெற்று மீண்டும் ஒரு வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆனாலும் சீமான் என்ன சொல்கிறார் என்றால், மறுதேர்தல் நடத்த வேண்டாம், முன்பு நடந்த தேர்தலில் இரண்டாம் இடம் பிடித்தவர் வெற்றியாளராக அறிவிக்கப்பட வேண்டும். இதனால் அரசின் செலவும் மக்களின் நேரமும் மிச்சமாகும் என்கிறார். கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. சீமான் சொல்வதும் சரியாகத்தான் இருக்கிறது மேலோட்டமாக பார்த்தால். ஆனால் இதில் ஒரு பெரும் ஆபத்து ஒளிந்திருக்கிறது என்பதை அறிகிறீர்களா? ஒரு உதாரணத்திற்கு நமது தமிழகத்தையே எடுத்துக்கொள்வோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கொண்ட நமது தமிழகத்தில் நூத்தி பதினெட்டு உறுப்பினர்கள் ஆதரவு இருந்தால் முதல்வராக ஆகலாம். இதில் ஒரு கட்சி நூத்தி பதினெட்டு உறுப்பினர்களை பெறுகிறது, மற்றொரு கட்சி நூத்தி பதினாறு உறுப்பினர்களை பெறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த இரு கட்சியின் வேட்பாளர்கள் தான் பெரும்பாலான தொகுதிகளில் முதலாம் இடம், இரண்டாம் இடம் என வெற்றி பெற்று இருப்பார்கள். நூத்தி பதினெட்டு உறுப்பினரை பெற்ற கட்சி ஆட்சி அமைக்கும், நூற்று பதினாறு எம்எல்ஏக்களை பெற்ற கட்சி எதிர்க்கட்சியாக இருக்கும். இதில் எதிர்க்கட்சியானது சில நாட்கள் கழித்து ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் இருவரை கொன்றுவிட்டு விபத்து போல சித்தரி விட வாய்ப்பு இருக்கிறது. இப்போது சீமான் கூறிய கருத்தின்படி பார்த்தால் இறந்த இரண்டு எம்எல்ஏக்களின் தொகுதிகளில் எதிர்க்கட்சியை சார்ந்தவர் தான் இரண்டாம் இடம் பிடித்திருப்பார். சீமானின் கருத்துப்படி மறுதேர்தல் நடத்தாமல் அந்த இரண்டு உறுப்பினர்கள் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டு இப்போது எதிர்க்கட்சியானது ஆளுங்கட்சியாக மாறிவிடும். மேலும் ஆளுங்கட்சியாக இருந்து இப்போது எதிர்க்கட்சியாக மாறுவரும் சும்மா இருப்பார்களா? அவர்கள் இருவரையே மூன்று எம்எல்ஏக்களையே போட்டு தள்ளிவிட்டு மீண்டும் அவர்கள் ஆளுங்கட்சியாக மாற வாய்ப்பு உள்ளது. இப்படித்தான் மத்திய அரசிலும் நடைபெறும். அரசியலில் நடவாதது ஒன்றுமில்லை, நிச்சயம் நடக்கும். அப்புறம் அனைத்து எம்எல்ஏ, எம்பிக்கள், எம்எல்சிகளுக்கு பாதுகாப்பு அளித்தே நமது நாட்டின் பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு சென்றுவிடும். மக்களாகிய நாமெல்லாம் பிச்சை எடுத்துதான் ஆக வேண்டும். சட்டத்தை வடிவமைத்தவர்கள் இதெல்லாம் மனதில் கொண்டுதான் சட்டத்தை படைத்திருக்கிறார்கள். அறிவில்லாமல் சீமான் பேசுகிறார் என்பதே உண்மை. உங்களது கருத்துக்களை பகிருங்கள் நண்பர்களே.